அண்மை காலமாகவே தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம் மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. அடுத்த கட்ட நலத்திட்ட உதவியாக கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சியானது இன்று தமிழக வெற்றிக் கழகத்தினரால் பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. சென்னை ஆர்கே நகரில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு ஐம்பத்தி ஒன்று கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு கிராம் வெள்ளி நாணயம் மற்றும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். அது மட்டுமல்லாமல் இந்நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை செய்து வருவது மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களும் இதேபோல் பல நலத்திட்ட உதவிகளை மக்களுக்கு செய்ய உள்ளனர்.